ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கேரட் பொரியல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த கேரட் சீவுறதை வச்சு இதை அப்படியே சீவிக்கோங்க. அப்போ பூ பூவாக சீ பெருசில் சீவ, இது பெருசு, பெருசில் சீவாதீங்க, சின்னத்தில் சீவுங்க. இது சீவாக கொட்டும். இது வந்து ஈஸியாக ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு ஈஸியான பொரியல் இது. பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். சும்மா சீவிட்டு அப்படியே தாளிச்சிட வேண்டியதுதான். ஒரு நாளைக்கு கேரட் அல்வா செய்வோம். ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது சீவியாச்சு. இதுக்கு என்ன தேவையானதுன்னா ரெண்டு மூணு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு கடுகு. வாங்க கிச்சன் போகலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. எண்ணெய் விட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் சில நேரம் வந்து கரையாது. அதனால கொஞ்சோண்டு நைஸ் லைட்டாக அவ்வளோதான் தண்ணி ஊற்றணும், நிறையா ஊற்றக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இல்லை தேங்காய் வேணால் போட்டுக்கலாம். நாங்கள் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுனால தேங்காய் போடலை, கெட்டு போயிடும். இப்போ திருக்குறள் பார்ப்போம். வான் சிறப்பு தான். ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றி கால். பொருள் வந்து மழை என்னும் செல்வத்தின் பலம் குறையுமானால் உழவர்கள் ஏர்கொண்டு உழ முடியாது போய்விடும். அவ்வளோதான் பொருள். இந்த பொரியல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bell icon bell
bell icon click பண்ணிக்கோங்க.
வாங்க சாப்பிட்லாம். இது வந்து குட்டி வீடியோ தான், சீக்கிரம் போட்டாச்சு. வாங்க சாப்பிட்லாம்.